பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற நம்மவர்களுக்கு வந்தனம். இன்னைக்கு நம்ம அருட்பெருஞ்ஜோதி என்னும் அற்புத கடவுளை எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோங்க. அருட்பெருஞ்ஜோதி என்னும் அற்புத கடவுளை வழிபாடு செய்வதற்கு முன்னாடி நம்ம சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாக மாறணும். இதை பத்தி வள்ளலார் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாக சிலவற்றை வள்ளலார் கூறியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதிலிருந்து நம்ம வெளியே வரணும். வாங்க அது என்னன்னு பார்ப்போம். சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாகிய சமயம், மதம் முதலிய மார்க்கங்களை முற்றும் பற்றற கைவிட்டவர்களும், காமம், குரோதம் முதலியவைகள் நேரிட்ட காலத்தில் ஞான அறிவினால் தடுத்து கொள்பவர்களும், கொலை புலை தவிர்த்தவர்களும் ஆகிய இவர்கள்தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள் ஆவார்கள். மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் இவை முதலியவைகளை தவிர்த்து கொள்வார்கள். அதாவது செயற்கையாகிய குணங்களை நன்முயற்சியினால் தடுத்து கொள்பவர்களுக்கு கேவலாதீசார மரணம் நீங்கும். அப்படி இல்லாது இவ்விடம், ஸோ இவ்விடம்ங்கிறத அவர் மென்ஷன் பண்ணாருன்னா சித்தி வளாகத்தில் சொல்றாரு. ஏன்னா இந்த உபதேசம் சித்தி வளாகத்தில் தான் சொல்லியிருப்பாரு. இவ்விடம் காத்திருப்பவர்கள் மரணத்தை தவிர்த்து கொள்ள மாட்டார்கள். அருள் விளங்கும் காலத்தில் அவரவர்கள் பரிபாகத்துக்கு தக்கதாக இகலோக போகத்தை மட்டும் அனுபவிக்க கூடும். பரலோக போகமாகிய ஞான சித்திகளை பெற மாட்டார்கள். வள்ளலார் பாருங்க தெளிவாக சொல்லியிருக்காரு. என்னன்னா, சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாக அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரோ அதெல்லாத்துலேயும் நம்ம இருந்து வெளியே வந்திருக்கணும். வந்தால் மட்டும்தான் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வந்ததுக்கு அப்புறமா அருள் விளங்கும் காலத்தில் நமக்கு வந்து இந்த மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும். அதாவது ஞான சித்திகளை பெற்று மரணமில்லா பெருவாழ்வுல வாழ முடியும். இல்லை இன்னும் நான் இந்த அவர் சொன்ன தடைகள் எல்லாத்தையும் நான் அதுக்குள்ளேயே தான் இருக்கேன், நான் தவிர்த்து கொள்ளலை அப்படின்னா இகலோக போகம், அதாவது இந்த பூலோக போகத்தை மட்டும்தான் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. வள்ளலார் சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாக என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் இதிலிருந்து நம்ம முழுசா வெளியே வரணும். அதாவது லைட்டாக கூட அதில் பற்று இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சரி, சமயம் என்றால் என்ன, மதம் என்றால் என்ன, வாங்க பார்ப்போம். இதை பற்றி வள்ளலார் டீட்டெயில்டாக பேருபதேசத்துலையும் சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறமா சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருவிண்ணப்பத்திலையும் சொல்லியிருப்பாரு. அது வாங்க நான் படிக்கிறேன், என்னன்னு படிக்கிறேன் பாருங்க. சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் முதலிய பல பெயர் கொண்ட பலபட விரிந்த அளவிருந்த சமயங்களும் அச்சமயங்களில் குறித்த சாதனங்களும் தெய்வங்களும் கதிகளும் தத்துவ சித்தி விகற்பங்கள் என்றும் அச்சமயங்களில் பலபட விரிந்த வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், சாத்திரங்கள் முதலிய கலைகள் எல்லாம் தத்துவ சித்தி கற்பனை கலைகள் என்றும் உள்ளபடியே எனக்கு அறிவித்து அச்சமய ஆசாரங்களை சிறிதும் அனுஷ்டியாமல் தடை செய்வித்து அருளினீர் அப்படிங்கிறாரு. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். இதில் பாருங்க, சைவம் அப்படின்னா என்ன? சிவபெருமானை வழிபடுறது. வைணவம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவை வழிபடுறது.
சமணம் அப்படிங்கிறது ஜெயினிசம், பௌத்தம்ங்கிறது புத்திசம். இது போல பல பெயர் கொண்டு பல பட விரிந்த அளவிருந்த சமயங்கள் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி நிறைய சமயங்கள் இருக்குங்கிறாரு. என்னென்ன இருக்கு? கணபத்தியம், அதாவது இந்த விநாயகரை வழிபடுறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கௌமாரம், இது முருகனை வழிபடுறது. அந்த மாதிரி நிறையா இருக்கு. இது ஃபார் எக்ஸாம்பிள் ஜீசஸை வழிபடுறாங்க, கிறிஸ்டியானிட்டி இருக்கு. அதே மாதிரி அல்லாஹ் வழிபடுற இஸ்லாம் இருக்கு. இதெல்லாம் தான் சமயங்கள். இதெல்லாம் தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாக சொல்றாரு. இந்த சமயத்தை பேஸ் பண்ணி எழுதப்பட்ட புராணங்கள் ஆகட்டும், இல்லை வேதங்கள் ஆகட்டும், இல்லை இதிகாசங்கள் ஆகட்டும், இதெல்லாமே வந்து தத்துவ சித்தி கற்பனை கலைகள் அப்படிங்கிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் என்ன சொல்றாருன்னா, இந்த வேதங்கள், ஆகமங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் எல்லாம் பொய் அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்றாரு. அதாவது பொய் அப்படின்னு அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வள்ளலாருக்கு அறிவித்ததாகவே நமக்கு சொல்றாரு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சமய மதங்கள் எல்லாம் யார் உருவாக்குறாங்க அப்படின்னு வள்ளலார் சொல்லும் போது மூவர்கள் தான், பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், அதுக்கப்புறம் வந்து வியாசர் போன்ற முனிவர்கள் தான் இந்த சமய மதத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இந்த புத்தர் ஆகட்டும், இல்லை அருகர், அதாவது மகாவீர் ஆகட்டும், இவர்கள் போன்றவர்கள் எல்லாம் அருளொளி சிறிதே பெற்று வையகத்தும் வானகத்தும் மனம் போன போக்கிலே அலைகின்ற சிறு பிள்ளை கூட்டம் அப்படிங்கிறத பகிரங்கமா நமக்கு வள்ளலார் சொல்றாரு. இந்த பாடல்ல பாருங்க, வள்ளலார் வந்து அருகர், புத்தர் இவங்களை மட்டும் சொல்லல, மூவர்களையுமே தான் சொல்றாரு. சரி, இப்ப பாத்தீங்கன்னா இந்த சமயங்கள் எல்லாம் எப்படி இயங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட நூல்களை வச்சு தான் இயங்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப சைவ சமயம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவாசகம், திருமந்திரம், தேவாரம், அப்புறம் திருவிளையாடல் புராணம், பெரிய புராணம். ஸோ இந்த மாதிரி நூல்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சைவ சமயத்தோட நூல்கள். இது மாதிரி இன்னும் சில நூல்கள் எல்லாம் இருக்கு. நூல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதை அடிப்படையாக வச்சு எழுதப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, வியாச முனிவர் எழுதின சமஸ்கிருத மொழியில பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 18 மகா புராணத்தை எழுதியிருப்பாரு. அதுல சிவ மகா புராணம் இருக்கும், சைவ புராணம் தனியாக வரும். ஸோ அதை வச்சுதான் இந்த நூல்கள் எல்லாத்தையும் எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வைணவம். வைணவம் வந்து மகாவிஷ்ணுவை வழிபடுற ஒரு சமயம். இந்த சமயத்தோட பேஸ் நூல் என்னன்னா விஷ்ணு புராணம். இதையும் யார் எழுதுறாருன்னா நம்ம வியாச முனிவர் தான் எழுதுறாரு. ஸோ அதை வச்சு தான் இந்த சமயம் வந்து இயங்கிட்டு இருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கௌமாரம், இது வந்து முருகனை வழிபடுறது. இது வந்து கந்த புராணத்தை அடிப்படையாக வச்சு இயங்குற ஒரு சமயம். இதையும் யார் எழுதுறாருன்னா வியாச முனிவர் தான் எழுதுறாரு. இந்த மாதிரி பல புராணங்கள், சமயங்கள் விரிந்து கொண்டே போகுங்க. அதே மாதிரி நம்ம வெஸ்டர்ன் சைடு போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிறிஸ்துவ சமயம் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா பைபிள் அப்படிங்கிற ஒரு நூலை வச்சு இயங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு சமயம் வந்து குரான் அப்படிங்கிற நூலை வச்சு இயங்குது. ஸோ வள்ளலார் என்ன சொல்றாருன்னா சுத்த சன்மார்க்கத்திற்கு சமய மத மார்க்கங்கள் எல்லாமே தடைங்கிறாரு. அதாவது அவர் அருட்பெருஞ்சோதி அகவலர் சொல்லுவாரு, சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி அப்படிம்பாரு. அதாவது எல்லா சமயமுமே வந்து பொய் தான் அப்படிங்கிறத வெளிப்படையா வள்ளலார் சொல்றாரு. ஸோ சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளை இது நாள் வரைக்கும் இருந்த சமய மத மார்க்கங்கள் தான். நெக்ஸ்ட் வந்து மதம் அப்படின்னா என்ன, அதை பத்தி வள்ளலார் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
வேதாந்தம், சித்தாந்தம், போதாந்தம், நாதாந்தம், யோகாந்தம், கலாந்தம் முதலாக பல பெயர் கொண்ட பல பட விரிந்த மதங்களும் மார்க்கங்களும் சுத்த சன்மார்க்க அனுபவ லேச சித்தி பேதங்கள் என்று அறிவித்து அவைகளையும் அனுஷ்டியாதபடி தடை செய்வித்து அருளினீர் அப்படிங்கிறாரு. ஸோ இங்க மதம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம இதை பத்தி ஒரு காணொலி போட்டிருக்கோம். மத சன்மார்க்கம்னா என்ன, சமய சன்மார்க்கம்னா என்ன, அதில் வர சிவாய நம மந்திரத்துக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத ஒரு காணொலியாகவே போட்டிருக்கோம். அதே மாதிரி 96 தத்துவங்கள் அப்படிங்கிற ஒரு காணொலியில இதை பற்றி டீட்டெயில்டாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள், நான் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் தான் நமக்கு வள்ளலாரோட டிரான்ஸ்ஃபர்மேஷனே நல்லா தெரியும். வள்ளலார் வந்து ஃபர்ஸ்ட் சைவ சமயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் போது நமச்சிவாயத்தை நான் மறவேனோ அப்படின்னு பாடல்லாம் எழுதியிருப்பார். ஆனால் அவரே சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்த பிறகு நமச்சிவாய மந்திரம் பயனற்றது, அது மாதிரி சரவண பவ, ஓம் நமோ நாராயணாய, அதை போன்ற பல மந்திரங்கள் எல்லாம் பயனற்றது, சுத்த சன்மார்க்கமே சிறந்தது அப்படிங்கிறத வெளிப்படையாகவே சொல்லியிருப்பாரு. ஸோ நீங்கள் அந்த காணொலியை பாருங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வள்ளலார் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகள் சமய மத மார்க்கங்களை பற்றற கைவிடணும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து என்ன சொல்றாரு பாருங்க, காம குரோதம் முதலியவை நேரிட்ட காலத்தில் ஞான அறிவால் தடுத்து கொள்ளணும். ஸோ இது ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். ஸோ காமம் அப்படிங்கிறதான் பெண்ணிச்சை ஆணிச்சை இது மட்டும் கிடையாது. ஒரு பொருள்கள் மேலே ஏற்படுற அளவிடந்த ஒரு அவான்னு வச்சுக்கலாம், அதை அடையணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆசை ஏற்படும்ல, அதுதான் காமம். குரோதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கோபப்படுறது. ஸோ இதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. தேர்டா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா கொலை புலை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது உயிரை கொன்று சாப்பிட்றதாகட்டும், ஒரு உயிரை கொல்றதாகட்டும், இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ இந்த மூணையும் யாரு முழுசா கைவிட்டாங்களோ அவங்க தான் வந்து சுத்த சன்மார்க்கத்திற்கு தகுதியானவர்கள். அவர்கள் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வெளிப்படும் போது ஞான சித்திகளை பெற்றுக்கொள்வார்கள். இதை மாதிரி நான் வந்து இன்னும் இந்த சமயத்துலலாம் பற்று வச்சிருக்கேன், இன்னும் மதத்துலலாம் பற்று வச்சிருக்கேன், அதுக்கப்புறம் இன்னும் இந்த புலை கொலை இதை தவிர்க்காம இருக்கிறவங்கெல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வெளிப்பட்டு அருள் செய்யும் போது இகலோக இன்பத்தை மட்டும்தான் அவங்க பெறுவாங்க. ஞான சித்திகளை பெற்று மரணமில்லா பெருவாழ்வு அடைவதற்கு அவர்கள் தகுதியாக மாட்டார்கள். வள்ளலார் இந்த சமய மத மார்க்கங்கள் தான் சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாகவே நிறைய இடத்துல சொல்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு இடத்துல பாருங்க, சத்திய சிறு விண்ணப்பத்திலையும் அதே சொல்றாரு. எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடையாகிய சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசாரமம் முதலிய உலகசார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனத்தில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்ம நேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விளங்காமல் நிறைந்து விளங்க செய்வித்து அருளல் வேண்டும் அப்படின்னு ப்ரே பண்ண சொல்றாரு. வள்ளலார் பாருங்க, நிறைய இடத்துல இந்த சமய மத மார்க்கங்கள் தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு தடைகள் அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா நமக்கு வள்ளலார் என்ன சொல்லுவார்னா, ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பாரு. ஸோ ஜீவகாருண்ய ஒழுக்கங்கிறது ஒன்றும் கிடையாது, எந்த உயிரையும் கொல்லாமல் இருக்கிறது, அப்புறம் அந்த கொன்ன உயிரை சாப்பிடாம இருக்கிறது, அதுக்கப்புறம் பசிக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறது. ஸோ இது மட்டும்தான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் மெயினான ஒரு இது. ஸோ இதை தான் வந்து இந்த சமய மத மார்க்கங்கள் நமக்கு தெளிவாக காட்டலை. அந்த எப்படி காட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவலிங்கம் இருக்கும், சிவலிங்கத்துக்கு நீங்கள் பாலபிஷேகம் பண்ணுங்க, ருத்ராட்ச போடுங்க, ஓமங்குண்ட வளர்த்துங்க, அந்த தண்ணியில போய் குளிங்க, இந்த பாவம் போயிடும், இந்த தோஷம் போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை தான் இந்த சமய மத மார்க்கங்கள் கிரியேட் பண்ணி வச்சிருந்துச்சு. ஸோ இந்த சிஸ்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்க வரைக்கும் நமக்கு வந்து இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கமே வராது. பெரிய புராணத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான் கதாபாத்திரம் வந்து தலைக்கறி கேட்டிருக்கும், அதாவது ஒரு குழந்தையோட தலைக்கறி கேட்டிருக்கும். அதை பற்றியெல்லாம் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் இவங்க வந்து கதைகள் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி மற்ற சமயங்களான இஸ்லாம் ஆகட்டும் கிறிஸ்தவம் ஆகட்டும், இதுலையுமே வந்து உயிர்கொலை வந்து அலௌடு தான். ஸோ இதனால இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கமே இங்கே விளங்காம போயிருச்சு. ஸோ நம்ம இந்த சமய மத மார்க்கங்கள் எல்லாம் பொய் அப்படின்னு வெளியே வந்து சுத்த சன்மார்க்கத்துக்குள்ள வந்தாலே நமக்கு இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துடும். ஸோ எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாமே நம்ம உயிர் இறக்கத்தை வச்சுதான் கடவுளை வழிபாடு செய்ய முடியுங்கிற உண்மை நமக்கு தெரிஞ்சிடும். ஆட்டோமேட்டிக்காக இந்த உயிர்கொலையெல்லாம் நம்ம தவிர்த்துருவோம். ஸோ சுத்த சன்மார்க்கம் விளங்குவதற்கு முக்கிய தடைகளாக இருப்பதே இந்த சமய மத மார்க்கங்கள் தான். அதனாலதான் வள்ளலார் அதை வந்து பற்றற கைவிடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த லைன்ல சொல்றாரு பாருங்க, சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் அப்படின்னு சொல்றாருல. அந்த ஆசார சங்கற்ப விகற்பங்கள் தான் இந்த இதெல்லாம், நெத்தியில விபூதி அடிக்கிறது, உத்திராட்ச போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமம் போடுறதாகட்டும், அல்லாவின் பெயரால் உயிரை கொல்றதாகட்டும், அதுக்கப்புறம் சிலுவையை வழிபடுறதாகட்டும், யாகம் வளர்த்துறதாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்சிலைகள் ஆகட்டும், இல்லை ஐம்பொன்னாலான சிலைகளுக்கெல்லாம் தண்ணி, விபூதி, பால், சந்தனம் இதால் அபிஷேகம் பண்ணுறதாகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சமயாச்சாரம். இதெல்லாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா வியாச முனிவர் சமஸ்கிருதத்தில் எழுதின 18 மகா புராணத்திலிருந்து தான் இவையெல்லாம் எடுக்கப்பட்டவை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வர்ணாச்சாரம். ஸோ வர்ணாச்சாரத்தை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கேஸ்டில் இருக்கிறவங்க இந்த பாடி பார்ட்டில் பிறந்தாங்க, இவங்க இந்த பாடி பார்ட்டில் பிறந்தாங்கன்னு ஒரு உருட்டு இருக்கும். ஸோ இதை யார் கிரியேட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இதுவுமே வியாச முனிவர் தான். இந்த கான்செப்ட்டுமே வியாச முனிவர் எழுதுனா 18 மகா புராணத்திலிருந்து எடுக்கப்பட்டவை தான். இப்போ வரைக்கும் பார்த்ததெல்லாம் சமய சன்மார்க்கத்தில் பார்த்தது. அதுக்கப்புறம் மத சன்மார்க்கத்தில் வர்றதான தவம் பண்ணுறது, யோகம் பண்ணுறது. ஸோ நிறைய பேர் வாசி யோகம் தான் பெருசு, அதுதான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. வாசி யோகத்தை பற்றி வள்ளலார் பதிப்பித்த ஒளிவில் ஒடுக்கம், வள்ளலார் 28 வயசுல அதை பதிப்பிக்கிறாரு. அது என்ன சொல்லுதுன்னு தெரியுங்களா?
திருவருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்த ஒழிவிலொடுக்கத்தில் கிரியா யோகத்தை பற்றி என்ன கூறுகிறார்?
அறிவடங்கா வாயுவடங்கவசை வற்றுத்தறியிருந்தார் போலச் சமாதி பெருகி நடந்த குருட்டூம் நஞ்சருந்தி பாழூர் கிடந்த குழி புக்கதினுங்கேடு.
நமது இச்சையால் அடங்காத பிராணவாயுவை, அதாவது காற்றை, நமது இச்சையின்படி உள்ளடக்கி அதனோடு அசைவற்று சமாதி ஆவதென்பது ஒரு குருடன் விஷமருந்தி பாழும் கிணற்றில் விழுவதை விட கேடாம் என்று கூறியுள்ளார் வள்ளலார்.
வாசியோகம் பண்ணி நம்ம சமாதிக்கு போகிறது எதுக்கு ஈக்குவல்னு சொல்கிறாரு பாருங்க. ஒரு குருடன் விஷம் அருந்தி கிணற்றுல போய் உழுவதற்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறாரு. இது தெரியாமல் ஜீவ சமாதியாக போய் சுற்றிட்டு இருக்கோம். இதெல்லாம் தான் சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளே. இது வரைக்கும் நம்ம சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகள் என்னன்னு பார்த்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த தடைகள்ல இருந்தெல்லாம் வெளி வந்துடணும். வெளி வந்ததுக்கு அப்புறமா அருட்பெருஞ்ஜோதி அற்புத கடவுளை வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மனித தேகத்தில் வந்துட்டோம். மனித தேகத்திலிருந்து எப்படி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வள்ளலாரே சொல்றாரு. அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே, இம்மனித தேகத்திற் செலுத்திய காலத்தும் தாய் வயிற்றிலும் சிசு பருவத்திலும் குமார பருவத்திலும் பலவேறு அவதைகளால் அறிவின்றி இருந்தோம். ஆகலின் தேவரிற் பெருங்கருணை திறத்தை அறிந்து கொள்ளாமல் வீண் போது கழித்தோம். அப்பருவங்களையே இப்பருவத்தினிடத்தே எல்லா அண்டங்களையும் எல்லா உலகங்களையும் எல்லா உயிர்களையும் எல்லா பொருள்களையும் மற்றை எல்லாவற்றையும் தோற்றுவித்தும் விளக்கம் செய்வித்தும் துருசு நீக்குவித்தும் பக்குவம் வரவித்தும் பலன் தருவித்தும் எங்கும் பூரணராகி விளங்குகின்ற ஓர் உண்மை கடவுள் உண்டென்றும் அக்கடவுளை உண்மை அன்பால் கருத்தில் கருதி வழிபாடு செய்யின் அக்கடவுள் திருவருள் நமது கருத்தின் கண் வெளிப்பட்டு விளங்கும் என்றும் அத்திரு அருள் விளக்கத்தால் மரணம் பிணி மூப்பு பயம் துன்பம் முதலிய அவதிகள் எல்லாவற்றையும் தவிர்த்து எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை அடைதல் கூடும் என்றும் எங்கள் அறிவில் தேவரிற் திரு அருளால் உண்மைப்பட உணர்த்தி அருளப் பெற்றோம். அவ்வுணர்ச்சியை பெற்றுத் தொடங்கி கடவுள் வழிபாடு என்னான்று செய்வோம், கடவுள் திருவருள் விளக்கம் என்னால் அடைவோம், மரணம் பிணி மூப்பு முதலிய அவத்தைகள் எப்போது நீங்கும் என்றும் அழியாத பேரின்ப சித்தி எக்காலத்து கிடைக்கும் என்று எண்ணி எண்ணி வழிதுறை தெரியாமல் வருந்தி நின்ற தருணத்தே களிப்பரந்துதவும் கருணை கடலாகிய கடவுளே, தேவரீர் நெடுங்காலம் மரணம் முதலாகிய அவதைகளால் துன்பமுற்று களைப்படைந்த எங்களை அவதைகளினின்று நீக்கி களைப்பும் கலக்கமும் தவிர்த்து அழியாத பேரின்ப சித்தி அடைவித்து பொருட்டாகவே பூர்வ ஞானம் சிதம்பரத்தில் வடபால் பார்வதிபுரம் என்றும் குறிப்பிடுகின்ற உத்தர ஞான சித்திபுரத்தில் யாம் அளவு கடந்த நெடுங்காலம் சித்தியெல்லாம் விளங்க திருவருள் நடனம் செய்வோம் என்றும் அது தருணம் மிகவும் அடுத்த சமீபித்த தருணம் என்றும் அப்பதியினிடத்தே யாம் அருள் நடம் புரிதற்கு அடையாளமாக ஒரு ஞான சபை காணுதல் வேண்டும் என்றும் திருவருட்குறிப்பால் அறிவித்ததுமன்றி அருளுருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்து அருளி யாதோர் தடைகளும் இன்றி அத்திருஞான சபையையும் தோற்று விளக்கம் செய்வித்து அருளிய தேவரீர் பெருங்கருணையை கருதுந்தோறும் பெருங்களைப்பு அடைகின்றோம். இனி அத்திருஞான சபையை அலங்கரித்தல் வேண்டும் என்று குறிப்பித்த வண்ணம் அலங்கரிக்க தொடங்குகின்றோம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, தேவரீர் அருள் உருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்து அருளி யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியை எவ்விதத்தாலும் யாதொரு தடையும் வராத வண்ணம் செய்வித்து அவ்வலங்கார திருப்பணி முற்றுவித்த அருளல் வேண்டும். சர்வ வல்லபராகிய தனித்தலைமை கடவுளே, அத்திருவலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தே தேவரிர் அமர்ந்தருளி அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியாராக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அறிவித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாகி வாழ்வித்தல் வேண்டும். ஸோ இதுல வள்ளலார் தெளிவா சொல்றாரு பாருங்க, நம்ம வந்து சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளான இந்த சமய மத மார்க்கங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உண்மை அன்பால் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வழிபாடு செய்யணும். ஸோ அந்த அன்பு பெருக்கதா அவர் என்ன சொல்றாருன்னா, ஜீவகாருண்யம் பண்ணுங்க, எவ்வுயிரையும் தம்முயிர் போல நினைங்க அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும் போது அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் உத்தரஞான சிதம்பரத்துல திருநடம் புரியும் போது நமக்கு இந்த அற்புத சித்துக்களை அவர் வெளிப்படுத்தும் போது நமக்கு மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் இதுல இருந்து தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இப்போ கரண்டா அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் அங்க திருநடம் புரியுறாருன்னா இல்ல. ஏன் அப்படின்னா வள்ளலார் இருந்தப்ப, அதாவது அரௌண்ட் 1873 வந்து வள்ளலார் இந்த பிரின்சிபல்ஸை சொல்லும் போது யாரும் அக்செப்ட் பண்ணாத நாட்டுக்கு அவர் கடுப்பாய் என்ன பண்றாருன்னா, உத்தரஞான சிதம்பரத்தோட டோரை க்ளோஸ் பண்ணிட்டு சாவியை எடுத்துட்டு இதை யாரும் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இதை பத்தி தெளிவா வேற ஒரு காணொலியில போட்டிருக்கேன். ஸோ இந்த கண்டினியூஷன் அதுல இருக்கும், நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் பாருங்க. ஸோ அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் இனிமேல் வந்து திருநடம் புரிய போறாரு. ஸோ ஒன்ஸ் திருநடம் புரிஞ்சோன்னா யார் யாரெல்லாம் சுத்த சன்மார்க்க முயற்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வள்ளலார் என்ன சொல்லுவார்னா, கடைசியா பேருபதேசத்துல என்ன சொல்லுவார்னா, இந்த நம்ம அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வந்து மறைக்க 7 மாயா திரைகள் இருக்கு, அதை எப்படி நீக்கிக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அதை பாருங்க.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. இங்குள்ள நீங்கள் எல்லாவரும் இதுவரைக்கும் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழித்துக் கொண்டிராதீர்கள். இது முதல் சாலைக்கு ஆண்டவர் போகின்ற 10 தினமாகிய கொஞ்ச காலம் வரையில் நீங்கள் எல்லாவரும் நல்ல விசாரணையில் இருந்து கொண்டிருங்கள். அந்த விசாரணை எதுவென்றால், நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நமக்கு மேல் நம்மை அதிஷ்டிக்கின்ற தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது என்று விசாரிக்க வேண்டியது. அதற்கு தக்கபடி நீங்கள் ஒருமித்தாவது அல்லது தனித்தனியாகவாவது, உங்கள் அறிவிற்கும் ஒழுக்கத்திற்கும் ஒத்தவர்களுடன் கூடியாவது, அல்லது வேலாயுதம் போன்ற மற்றவர்களையும் கேட்டால் மனித தரத்தில் போதுமான வரையில் சொல்லுவார்கள். அவரிடம் அப்படி கேட்டாவது நல்ல விசாரணையில் இருங்கள், அல்லது தனியாகவும் விசாரிக்கலாம். இவ்விசாரணை முகத்திலிருந்தால் நமது ஆன்ம அறிவை விளக்கமின்றி மூடிக்கொண்டிருக்கின்ற அனந்த திரைகளில் அழுத்தமாயிருக்கின்ற முதல் திரையாகிய பச்சைத் திரை முதலில் நீங்கிவிடும்.
அது நீங்கினால் மற்ற திரைகள் அதிக விரைவில் நீங்கிப் போய்விடும். அந்த பசுமை வர்ணம் எப்படிப்பட்டது என்றால் கருமைக்கு முதல் வர்ணமான பசுமையாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட அழுத்தமான திரை நீங்க வேண்டும் என தோத்தரித்தும் தெய்வத்தை நினைத்தும் நமது குறையை ஊன்றியும் இவ்வண்ணமாக இருக்கின்ற போதும் படுக்கின்ற போதும் இடைவிடாது இவ்விசாரத்தோடு ஆண்டவர் நமக்கு உண்மை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியுடன் இருந்தால் தெரிய வேண்டியதை தெரிந்து கொள்ளலாம். அவ்விசாரம் பரம் அபரம் என்று இரண்டு வகையாயிருக்கின்றது. இவற்றில் பரம் பரலோக விசாரம், அபரம் இகலோக விசாரம். இவ்விரண்டில் இகலோக விசாரம் விசாரமல்ல. சாதாரணமாக ஒருவன் விசாரம் செய்து கொண்டிருக்கின்றானே என்றால் அவ்விசாரம் விசாரமாகாது, உண்மை விசாரமும் அல்ல. ஏனெனில் விசாரம் என்கின்றதற்குப் பொருள் வி சாரம் என்பதில் வி சாதாரண உலக விசாரத்தை மறுக்க வந்தது. அது மேலும் பரலோக விசாரத்தையே குறிக்கும் பொருட்டு வந்தது. ஜலத்தில் இருக்கின்ற பாசியை நீக்குவது போல் நமது ஆன்மாவை தெரிய ஒட்டாமல் மூடியிருக்கின்ற பச்சைத் திரையாகிய ராகாதிகளை விசார அதி உஷ்ணத்தால் அல்லது மற்ற உஷ்ணங்களால் நீக்க முடியாது. அந்த உஷ்ணம் யோகியினுடைய அனுபவத்தில் தெரியும். அதை மனுஷ தரத்தில் உண்டு பண்ணுவதற்கு தெரியாது. அந்த விசாரத்தை விட ஆண்டவரை தோத்திரம் செய்கின்றதிலும் தெய்வத்தை நினைக்கின்றதிலும் அதிக உஷ்ணம் உண்டாகும். யோகிகள் வனம், மலை, முழை முதலியவற்றுக்குப் போய் 100, 1000 முதலிய வருஷ காலம் தவம் செய்து இவ்வுஷ்ணத்தை உண்டு பண்ணிக் கொள்ளுகிறார்கள். இப்படி தவம் செய்து உஷ்ணத்தை உண்டு பண்ணிக் கொள்ளுகிறதை பார்க்கிலும் தெய்வத்தை தோத்திரம் செய்கின்றதிலும் நினைக்கின்றதிலும் இதைவிட கோடி பங்கு, 10 கோடி பங்கு அதிகமாக உஷ்ணம் உண்டு பண்ணிக் கொள்ளலாம். எவ்வாறு எனில், ஒரு ஜாம நேரம் மனத்தில் இகவிசாரமின்றி பரவிசாரிப்புடன் ஆன்ம நெகிழ்ச்சியோடு தெய்வத்தை சிந்தித்துக் கொண்டாவது அல்லது தோத்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம். ஆதலால் இவ்வுலகில் வி சாரம் என்கிற உண்மை தெரியாது விசாரம் என்று வழங்கி அதை துக்கம் என்றே சொல்லுவார்கள். நாம் அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. அவர்கள் பண்ணுகின்றது துக்கமே விசாரம் என்றது. அது தப்பு. அவ்வர்த்தமும் அன்று. சாரம் என்கின்றது துக்கம், விசாரம் என்கின்றது துக்க நிவர்த்தி. வி உபசர்க்கம். சாரம் என்கின்ற துக்கத்தை நிவர்த்தித்தது வி.
ஆதலால் விசாரம் என்கின்றது முன் சொன்னபடி பரலோக விசாரத்தையே குறிக்கின்றது. ஆதலால் இடைவிடாது நாம் விசார வசத்தராய் இருக்க வேண்டியது. மேலும் வி சாரம் என்பது வி விபத்து, சாரம் நீக்குதல் நடத்தல். ஆதலால் இடைவிடாது நன்முயற்சியின் கண் பயிலுதல் வேண்டும். மேலும் இத்தருணம் இங்கு உண்டாகும் கூச்சல் முதலியவையும் அடுத்தவர்களுக்கு பக்குவம் வருவிக்கவும் பாவிகளை விலக்கவும் உண்டாயின. ஆதலால் நாம் எல்லாவரும் இத்தருணம் இப்போதே விசேட நன்முயற்சியுடனே இருந்தால் ஆண்டவர் வருகின்ற போது நம் கீழ்ப்பாகத்தில் உள்ள அசுத்த மாயாத்திரையோடு கூடி மேற்பாகத்தில் இருக்கிற சுத்த மாயையினுடைய பச்சைத்திரையும் நீங்கிப் போய்விடும். கருமயிர் பச்சை வண்ணமுடையது அசுத்த மாயா திரை, பொன்மயிர் பச்சை வண்ணமுடையது சுத்த மாயாத்திரை. கருமயிர் பச்சை வண்ணமுடைய அசுத்த மாயாத்திரை நீங்கின பிறகு மற்ற 7 திரைகளும் அதிக விரைவில் நீங்கிப் போய்விடும். இத்திரைகளின் விவரத்தை திருவருட்பெருஞ்ஜோதி அகவலில் கண்டு உணர்க. மேலும் இது நீங்கின உடனே ஒருவன் பஞ்சகிருத்திய முதலானவையும் செய்வான். ஆதலால் ஒவ்வொருவரும் முயற்சியுடனே இருந்தால் அதற்குத் தக்க லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். தெய்வத்துக்கு கை கால் முதலியன இருக்குமா என்று கேட்பவர்க்கு பதில் சொல்லத் தெரியாது விழிக்கிறார்கள். இஃது உண்மையாகவே இருப்பதாகவே முன்னும் பின்னும் உள்ள பெரியவர்கள் என்று பெயரிட்டுக் கொண்டிருந்தவர்களும் உண்மையை அறியாது அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு உளறியிருக்கிறார்கள்.
வள்ளலார் பேருபதேசம் சொல்லும் போது அவர் வந்து அருட்ஜோதி நிலையில அடைஞ்சதை சொன்னதுதான் பேருபதேசமே. ஸோ இதில் வரங்க ரொம்பவே சிம்பிளாக சொல்லிட்டாரு. நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வந்து சிந்தித்தாலே இல்லை தோத்திரம் பண்ணாலே போதும், நம்ம வந்து பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. அதாவது ஒரு ஜாம நேரம் தோத்திரம் பண்ணுங்க, இல்லைங்கன்னா நினைங்க அப்படிங்கிறாரு. ஒரு ஜாம நேரம் அப்படிங்கிறது ஒரு 2.5 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நினைச்சிட்டா இருந்தாலோ இல்லை தோத்திரம் பண்ணாலோ போதும். ஸோ தோத்திரம் பண்றதுக்கு 6ஆம் திருமுறை பாடல்களை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வள்ளலார் மெயினா என்ன சொன்னாருன்னா, ஞான சரியையில் இருக்கின்ற பாடல்களை படிக்க சொல்றாரு. அதில் இருக்கின்றவாறு தெய்வத்தை வந்து பாவனை பண்ண சொல்றாரு. அதாவது நினைந்து நினைந்து அப்படின்னு தொடக்கமுடைய பாடல்கள், அது 28 பாடல்கள் இருக்கும். ஸோ அந்த பாடலை படிங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பங்கள், 4 விண்ணப்பங்கள் எழுதியிருப்பாரு. 4 விண்ணப்பங்களை நீங்க முழுசா படிச்சீங்கன்னா சுத்த சன்மார்க்கம் என்னன்னு தெரிஞ்சிடும். ஸோ நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சுத்த சன்மார்க்கத்துக்குள்ள வரீங்க அப்படின்னா அதெல்லாம் படிங்க. மெயினா பேருபதேசத்தையும் படிங்க. ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் என்னென்னலாம் முக்கியமா நமக்கு படிக்க வேணும் அப்படிங்கிற மெட்டீரியல்ஸ்லாம் நான் வந்து கூகுள் டிரைவ்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி படிங்க. ஸோ சுத்த சன்மார்க்கங்கிறது இவ்வளோதாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா, சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளான இந்த சமய மத மார்க்கங்கள்லேருந்து முழுசாக வெளியே வந்துட்டு அதுக்கப்புறமா கொலை புலை இதையெல்லாம் தவிர்த்துட்டு அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் வருகையை நோக்கி இருக்கணும். ஆண்டவர் வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுவார்னா, முயற்சியில் இருக்கின்ற அனைவருக்கும் சாகா வரத்தை கொடுப்பாரு. ஏனையோர்களுக்கு இந்த உலக போகம் தான் கிடைக்கும். ஸோ இதுதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருகின்ற தருணம். இதுதான் சுத்த சன்மார்க்க விளங்குகின்ற தருணம். ஏன்னா 2.5 கடிகை முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாக ஆனாலே போதும், பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம், பெரிய லாபத்தை நம்ம அடைவோம். இந்த காணொலியை பார்த்த எல்லாரும் இதற்கு முன்னாடி நீங்கள் என்ன வேணால் ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கலாம், எந்த சமயத்தை ஃபாலோ பண்ணியிருக்கலாம், எந்த தெய்வத்தையும் வழிபட்டிருக்கலாம், இப்படி வேணால் இருந்திருக்கலாம், இல்லை வாசியோகம் பண்ணியிருக்கலாம், இல்லை தவம் பண்ணியிருக்கலாம், ஏதாச்சும் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேஞ்ச் ஆகிறதுக்கான ஒரு சான்ஸ். எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாக மாறுங்க. மாறுனீங்க அப்படின்னா தான் பெரிய லாபத்தை பெறுவீர்கள். ஏன்னா இது அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வருகின்ற தருணம். சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாக எவ்வளோ சீக்கிரமாக மாற முடியுமோ மாறுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கடவுளர்களெல்லாம் எந்த நிலையில் இருக்காங்க, எந்த மாய நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு காணொளி போடப்பட்டிருக்கு. சுத்தமாயா சிவம் அசுத்த மகாமாயா சக்தி அப்படிங்கிற பேரில் அந்த காணொளி வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமய தெய்வங்களெல்லாம் எந்த நிலையில் இருக்காங்க, எந்த மாயையில் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஓகேங்க, நன்றி. அடுத்த காணொளியில் பார்ப்போம்.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.